iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். அதாவது ஒரு எழுபது எண்பது வயசு ஆகுது, தோலெல்லாம் சுருங்கிருச்சு அப்படின்றாங்க. அவங்க எப்பயுமே மினி மினி மினின்னு இருக்கணும், அப்படியே வயசு பையன் மாதிரி இருக்குன்றாங்களா? அதுக்கு ஐயா சொன்ன ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசிய முறையை பயன்படுத்தினா தோலெல்லாம் அவ்வளோ அழகாக மினி மினின்னு மாறிடுமா. அதே மாதிரி சின்ன வயசா இருக்கும், முதுமையான தோற்றம், வயசான தோற்றங்களா தோலெல்லாம் சுருங்கி போய்ப்பான், அவங்களுக்கு மினி மினின்னு வந்துருமா. அதை உடம்பை வந்து நல்லா கட்டுமஸ்தா அழகா வச்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான தீர்வு சொல்றேன்னு சொன்னாரு. அதுதாங்க கண்டிப்பா தேவை. அது என்னன்னு இந்த வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்பா வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
அப்ப நம்முடைய முன்னோர்கள்லாம் தொண்ணூறு நூறு வயசுல எப்படி இளமையோடு இருந்தாங்க. அந்த காலத்துல தான் அவங்க இளமை ஊஞ்சலாடுதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஐயா கிட்ட கேட்கலாம். அப்ப நீங்க சொல்லுங்கப்பா. இப்ப ஒரு பதினஞ்சு பதினாறு இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தோல் ஒரு சிலருக்குலாம் சுருங்கிருது. ஒரு சிலருக்கு ஒரு சிலர் ஒரு ஐம்பது அறுபது வயசு எழுபது வயசான தோல் சுருங்கிருது. ஆனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆண் பெண் இருபாலுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, தோல் சுருங்காம தாடி மிசெல்லாம் நரைக்காம சும்மா அப்படியே கம்பீரமா வாட்ட சாட்டமா அந்த உடம்பு அப்படியே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னாலும் நினைக்கிறாங்க. இதுக்கு சித்த மருத்துவத்தில் ஏதான வழிமுறைகள் இருக்கா?
நிறையவே இருக்குது.
ம்
அதாவது சித்தர்கள் லேசான ஆளுங்கள்லாம் கிடையாது.
ஆமாம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய உணவு பழக்கங்கள், பழங்காலத்து உணவு யாரும் இப்போ செஞ்சு சாப்பிட்றது கிடையாது.
ம் கண்டிப்பா.
வெள்ளை பூசணிக்காய், சொரக்காய், பரங்கிக்காய், அந்த மாதிரி நிறைய காய்கறிகள் செய்யறதுக்கு நேரம் கிடையாது.
ம் ம் நேரம் கிடையாது. இப்போ சொன்னீங்க பாரு, அதான் உண்மை. எல்லாம் இருக்குது, செய்யறதுக்கு நேரம் இல்லை.
நேரம் இல்லை.
ஆ
ரெண்டாவது அது செஞ்சு கொடுத்துருந்தா தானே உங்களுக்கும் பிடிக்கும்.
ஆமாம்.
ஐயா இது எனக்கு வேண்டாம் அப்படின்றவாங்க. பழங்காலத்தில் இந்த கல்யாண பூசணிக்கான்றது, அதுக்கு பேர் கல்யாண பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் திஷ்டிக்கு இன்றைக்கி உடைக்கிறாங்களே, இதெல்லாம் வந்து எந்த வீட்டில் கல்யாணம் நடந்தாலும் அந்த பூசணிக்காய் தான் இருக்கும் சாம்பார்,
ஆமாம், பெருசாக இருக்கும், மஞ்சள் மாதிரி. ஆ ஆ ஓ ஓ நீங்கள் வெள்ளை பூசணிக்காய் சொல்கிறீங்க, சாம்பல் பூசணிக்காய்.
வெள்ளை பூசணிக்காய். ஆமாம்,
ஓ ஆ ஆ இன்னைக்கு திஷ்டிக்கு சுற்றி டமார்னு உடச்சிடுறாங்க.
ஆ ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது.
ஓ ம்
சுண்ணாம்பு சத்து, புரத சத்து, விட்டமின் சத்து, அந்த சத்து இந்த சத்து நிறைய இருக்குது.
ம் ம் ம்
நான் அனுபவமாக இருக்கிறதுனால வந்து எனக்கு அவ்வளோவா புரியறதில்ல.
ம்
இப்போ நம்ம வைத்தியசாலையில் படித்த பட்டதாரி இருக்கார், அவர் என்கிட்ட சொல்கிறாரு இத்தனை இருக்குது அப்படின்னு.
ம் ஓ, அவரு உங்ககிட்ட சொல்றாரு.
அதுவும் வந்து எனக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பரிமாற்றம் செஞ்சுக்கிறீங்க. ஆ ஆ ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம், இப்படி இருந்தால் தானே வளரும். இன்றைக்கி சித்த மருத்துவத்தை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க, பத்தியம் இருக்கணுமான்னு.
ம் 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 ம்
நீ ஏன் பத்தியம் இருக்கிற?
புது ரத்தம் வரணும்னா வாழைப்பூ இருக்குது, உடம்புக்கு சத்துக்கள் வேணும்னா பழைய காய்கறிகள் இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் விட்டுறது. சிக்கன், பர்கரு, பீஸா இந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிடும்போது எண்ணெய் பசை இருக்காது உடம்புல.
ம் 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 ஆ
அப்போ வந்து வறண்டு போயிடும்.
ம்
வறண்டு போக போக நம்ம பழைய தோற்றம் அப்படியே சுருங்க தொடங்கிடும்.
ஓகே. ஆஹா, சொல்கிறது புரியுது புரியுதுங்க. ஓகே.
வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க.
ம்
இப்போ ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டுக்கு எண்ணெய் பசை தேவை.
ம்
எதுவும் இப்போ செய்யறதில்ல.
ம்
அப்போ என்ன செய்யணும்? துணை உணவாக என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்து அதன்படி செய்யும்போது இந்த தோல் சுருக்கமெல்லாம் போகும்.
ம் ம் ம்
அப்போது அப்படி கண்டுபிடிச்சி வச்சது தான் இந்த மதன மஸ்து.
மதனமசு சொர்ணம். ஓகே.
இது வந்து தாமரை விதை, ஆரஞ்சு விதை, மாதுளை விதை, ப எல்லாம் வெள்ளையாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். அதெல்லாம் நாங்கள் சுத்தி முறை பண்ணும்போது அதுவும் வெள்ளையாயிடும்.
அதுவும் வெள்ளை ஆகிடும். ஆ வருங்க. இதுங்களே ஆரஞ்சு தோல்.
பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கும். ம் மாதுளை இலை, மாதுளை தோல்.
ஆ, மாதுளம் தோல் வச்சுருக்காங்க. ஆமாம், மாதுளம் தோல் இருக்குது.
ம்
இது கூட வாசனை இல்லையா? ஆனால் ஆரஞ்சு தோல் கம்ம கம்மன வாசனை அடிக்குது.
அதான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஓகேப்பா, சொல்லுங்கள்.
அந்த மாதிரிலாம் பல மூலிகை செஞ்சு இதுக்கெல்லாம் சுத்தி முறை பண்ணுறதுக்கே ஒரு மாதம் ஆயிரும்.
ம் ம்
இதெல்லாம் வெயில் காலத்தில் தான் செய்ய முடியும்.
ம்
மழை காலத்தில் ஒன்றும் தொடக்கூட முடியாது.
ம்
ஆகையினால அந்த நேரத்தில் சுத்தி முறை பண்ணி இந்த மாதிரி கருப்பாக உள்ளதையும் வெள் வெளுத்து வெள்ளையாக்கி எல்லாம் கலந்தது தான் இது.
ம் ம்
இது காலையில் ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனோம்னா கஞ்சி மாதிரி ஆகும்.
கஞ்சி மாதிரி.
ஆமாம், நொய் கஞ்சி மாதிரி இருக்கும்.
ம்
அப்படியே ஆற விட்டு சர்க்கரை தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே குடிச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா போதும். நல்லா தேகத்தில் வந்து பசை ஊறும்.
ம்
உள்ளுக்குள்ளே என்ன கொடுக்குறோமோ அங்கே போய் அது அது பிரித்து கொடுக்கும்.
ம் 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 ம்
அப்போ தான் வந்து நமக்கு தோல் சுருங்காது, தோல் மினுமினுப்பாக இருக்கும், முகம் வசீகரமாக இருக்குன்னு இன்றைக்கி கண்ட கிரீமை போட்டு அப்ளை பண்ணிக்கிட்டு போவாங்க.
ம் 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 ம்
முடி வெளுக்கிறது வந்து வயசை பொறுத்து, வயசை காமிக்குது முடி வெளுக்கிறது.
ம் ம்
அதனால தோல் சுருக்கம் என்றது நம்ம உணவு பழக்கம்.
ம்
நம்ம உணவு சரியாக இருந்தால் சாகிற வரைக்கும் நம்ம மினுமினுப்பாகவே இருக்கலாம்.
Super super. அப்பா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ ஒரு இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்லாம்.
எல்லாருமே எடுத்துக்கலாம்.
எல்லாருமே எடுத்துக்கலான்றீங்க.
குழந்தை இவ பிறந்த குழந்தை ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு, இப்போ ஏதோ ஏதோ பவுடர் கொடுக்குறாங்க, இதையும் காய்ச்சி ஒரு பாட்டிலை ஊற்றி கொடுத்தாக்கா ஒன்றும் கெடுதல் கிடையாது இது.
உடம்புக்கு நல்லது தானே சொல்ல வரீங்க.
ஆமாம், நல்லது.
ஓகே.
அதே நேரத்தில் சத்தும் ஜாஸ்தி.
நிறைய அந்த பியூட்டி பார்லர் போகிறாங்களப்பா, அழகு நிலையத்துக்கு. ஆண்கள் அழகு நிலையம், பெண்கள் அழகு நிலையத்தெல்லாம் போகிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த க்ரீமெல்லாம் போட்டோம், அவங்கள அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டோம், அதை பியூட்டிஷியன் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இதை சஜஷன் பண்ணலாமா?
ஆமாம் ம் தாராளமாக எல்லாருமே எடுத்துக்கலாம்.
ம் ஏன்னா இந்த காலத்தில் அழகு வேணும் தான் எல்லாம் நினைக்கிறாங்க. நான் நல்லா அழகாக இருக்க மாட்டேன், என் என் ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிக்கணும், என் உடம்பு நல்லா அழகாக காமிச்சிக்கணும், நல்லா வசீகரமாக இருக்கும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இது செட் ஆகுமா?
ம் எல்லாரும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
நான் கூட எடுத்துக்கலாம். இப்போது சாதாரணமாக இதை நான் தயார் பண்ணும்போது அந்த பக்கம் இந்த பக்கம் வாரி போடும்போது என் மேலே தான் வந்து படும்.
ம்
இது தூசு என்ன ஆகுன்னு கேட்டால் வேர்வை தண்ணி பட்டோன்னே பசை மாதிரி ஒட்டிக்கும்.
சரி சரி. ம் ம்
அப்புறம் நம்ம கையை காலை கழுவும் போது இதனுடைய சத்துக்கள் எல்லாம் நம்ம தோல் மேலே இருக்கும்,
ம் இருக்கும். ஆ, தோல் மூலமாக அப்சர்வ் ஆகுதல்ல, ஆ சைனிங் ஆகும்.
சை சைனிங் ஆகிரும். அப்போ உள்ளுக்குள்ளே போனால் என்ன ஆகும்?
Super super.
உள் உறுப்புகள் அழகாக இருந்தால் தான் நம்ம தோலெல்லாம் அழகாக இருக்கும்.
ம் ம்
உள்ளுறுப்பே கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து தோல் அழகாக இருக்க போகுது.
அதுதானே. ஆ
பிரியாணி சாப்பிட்றோம், எல்லாம் எல்லாமே சாப்பிட்றோம், அதனால் அழகு கிடச்சிருமா?
ம் ஓகே. ஆ இல்லை.
கிடையாது. இந்த மாதிரி இயற்கை மூலிகை நாம் தேடி போகும்போது அதுவே அழகு தானாலே வரும்.
ம்
அதுக்குன்னு இதை எடுத்துட்டோம் பத்து நாளைக்கு அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்று என்ன வரல வரலன்னு நினைக்கக்கூடாது.
ம் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடணும்னு சொல்ல வரீங்க.
அதாவது இதெல்லாம் வந்து ஒரு சப்ளிமெண்ட் உணவு.
ஆ
எவ்வளோ செலவு பண்ணுறோம்.
ம் ம்
ஒரு ஆஃபீஸ் போகணுன்னா இன்றைக்கி இதே ஊரில் வேலை கிடையாது.
ம்
இங்கேருந்து மெட்ராஸ் போகணும், மெட்ராஸ்லேருந்து கோயம்புத்தூர் போகணும், அந்த மாதிரி தான் ஆஃபீஸ் வேலை.
ம் ம்
அந்த அலைச்சல், மூட்டு வலி இருக்காது, கை கால் வலி இருக்காது, எல்லாம் சரி பண்ணும்.
ம் அதுவும் சரி பண்ணும். ம்
ஆக முதல்ல வந்து இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத கரெக்டாக கேட்டு, இதுக்கு வயசு வித்தியாசம்லாம் கிடையாது.
ம் ம்
அவங்க சின்ன குழந்தைய சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது,
ம் ம் ஹெல்த்து தான், நல்லா சக்தி தான்.
சூப்பராக இருக்கும். சும்மாவே வாரி போட்டால் கூட நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஜம்முன்னு இருக்கும்.
ம் சாப்பிட்றதுக்கு. ஓ, என்ன நேயர்களே, மதன மஸ்து சூரணம், இது பேர்களே மதன மஸ்து சூரணம் வேற அப்பா வச்சிருக்காரு. அதாவது அந்த காலத்தில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாகவும் ஹெல்த்தாகவும் ஆரோக்கியமாகவும் அதே மாதிரி ஆனந்தமாகவும் வாழ் வாழ்ந்ததுக்கான காரணம் இயற்கையோடு வாழ்ந்தாங்க, இயற்கையான உணவுகளை சாப்பிட்டாங்க, அவங்களுடைய வாழ்வியல் முறை சரியாக இருந்தது, அவங்களுடைய உணவியல் முறையும் சரியாக இருந்தது, உணவு முறையும் சரியாக இருந்தது. அதே மாதிரி அவங்க சாப்பிட்ட உணவுகள் எல்லாமே சரிவிகித உணவாக இருந்தது. அதாவது இந்த ஆறு சுவைகள் கலந்த உணவுகளாக இந்த வாரத்தில் ஏழு நாளைக்குள்ளே எடுத்துருவாங்களாம். அப்போ பாருங்க, அவங்க உடம்புக்கு தேவையான விட்டமின் மினரல் எல்லாமே என்சைம் எல்லாமே கரெக்டாக அந்த விட்டமின் மினரல் மூலமாக அந்த என்சைம் கரெக்டாக சுரந்து ரத்தத்தில் சரியாக பிரித்து கொடுத்து ஒவ்வொரு செல்லுக்கு தேவையான விட்டமின்ஸு, மினரல்ஸு, மினரல், தண்ணி, காற்று எல்லாமே சரியான விதத்தில் போகும்போது அவங்க ஹெல்த் நல்லா இருந்தது. அதனால தான் ஐயா இப்போ அழகாக சொல்ல வர்றாரு, உள் உறுப்புகள் நல்லா இருந்தால் வெளி உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குன்றத ஒரு அழகான ஒரு விஷயத்தை நம்ம அந்த இடத்துல சொல்லி முடிச்சாரு.
ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த தகவல். கண்டிப்பாக நீங்களும் அழகாக இருக்கணும், ஹெல்த்தாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மதனமச சூரணத்தை கண்டிப்பாக வாங்கி ஒரு மணி ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா படித்த பட்டதாரி மருத்துவர் மூலம் உங்களுக்கு ஆலோசனையும் மருந்துகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைனா இது போல் உள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.